இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லோருக்கும் என் அன்பின் காலை வணக்கங்கள். இன்று நாம் இரட்சிக்கப்பட்டவர்களின் கடமைகள் என்ன என்ன என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். இரட்சிப்பு என்பது பாவத்தின் பிணைப்புகளிலிருந்து ஆன்மாவை விடுவிப்பதாகும். இரட்சிப்பை நாம் வெவ்வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் இரட்சிப்பு கர்த்தருடையதே என்பதை நாம் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். இதையே யோவான் 10:9 நானே வாசல், என் வழியாக நுழைபவன் ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. உலக தோற்றத்திற்கு முன்பே
தேவன் முன்குறிக்கப்பட்டவர்களாகவே
இந்த இரட்சிப்பு ஏற்படுத்தினார். மனித ரூபமாய் இந்த பூமிக்கு வந்து பாவமில்லாத பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து முன்குறிக்கப்பட்டவர்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த பிதாவின் நேசகுமாரனாகிய இயேசுவின் மூலமாகவே இந்த இரட்சிப்பை ஏற்படுத்தினார். எனவே இரட்சிப்பு என்பது பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்வதாகும். இப்பொழுது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். இரட்சிக்கப்பட்டவர்கள் கடவுளின் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும், நற்செயல்கள் செய்ய வேண்டும், மனம் திரும்ப வேண்டும்
மற்றும் ஞானஸ்தானம் மூலம்
தேவனுடைய உடன்படிக்கைக்குள் நுழைய வேண்டும். நாம் பாவத்திலிருந்து மீண்டு ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதாது, நமக்குள் ஒரு ஆத்ம பாரமும் வர வேண்டும். ஏராளமான ஆத்மாக்களை சாத்தான் நரகத்தின் அக்கினிக்குள் இழுத்து கொண்டே இருப்பதை மறந்து விடாதீர்கள். அவர்கள் மீட்கப்பட நீங்கள் வாஞ்சையோடு ஜெபம் செய்ய வேண்டும். பிறரிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் மற்றும் பரிசுத்தமாக வாழ வேண்டும். இரட்சிக்கப்பட்டவர்களின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்று கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தியை மற்றவர்களுக்கு பிரசங்கித்து அவர்கள் ரட்சிக்கப்பட உதவுவதாகும். கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து அவருக்கு கீழ்ப்படிந்து ரட்சிக்கப்பட்டவர்களின் முக்கிய கடமையாகும். இதையே மத்தேயு 28:19 நீங்கள் புறப்பட்டு சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு காத்து கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று இயேசு கூறுகிறார். ரட்சிக்கப்பட்டவர்கள் பிறரிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். இதையே யோவான் 13:34-35 நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு புதிய கற்பனையாகும். உங்களை நான் அன்பு செய்தேன் என்று இதன் மூலமாக அறிந்து கொள்வார்கள் என்று வேதம் கூறுகிறது.
எனவே நாம் ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதாது, முடிந்தவரை அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுங்க. நரகம் இருப்பதையும் அங்கு சென்று வந்த உயிருள்ள சாட்சிகளையும் பற்றி சொல்ல வேண்டும்.
முடிந்தால் தினமும் 10 பேருக்காவது டிராக்ட்ஸ் கொடுக்க வேண்டும். இதன் மூலம் நிறைய ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். ஆமீன்.